Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம சிக்கலான பிரச்சனையில் இருந்து விடுபட முடியாமல் திணறுகின்றீர்களா? 11 திங்கட்கிழமை சிவன் கோவிலுக்கு சென்று இதை செய்யுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சிவபெருமானை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ நம்பி அவருக்கு ஒரு மனமாற பிரார்த்தனை செய்து பரிகாரம் செய்கிறீர்களோ அது நிச்சயம் உங்களுக்கு பலனளிக்கும். அதுவும் சிவபெருமானுக்கு உகந்த இந்த திங்கட்கிழமை நீங்கள் இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக அந்த பெரிய பிரச்சனை, சிக்கலான பிரச்சனையிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் அனைவருக்குமே வாழ்வில் பலவிதமான பிரச்சனைகள், நாள்தோறும் ஒரு பிரச்சனை போக அடுத்த பிரச்சனை அப்படின்னு பிரச்சனைகள் தோன்றி மறைவது இயல்புதான். ஆனால் ஒரு சில பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றது நம்மளால் அதை விடை பெற முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்கும். அதை என்ன செஞ்சால் தீரும் அப்படின்றது கூட நம்மளுக்கு தெரியாது. வாழ்வில் சிக்கலான அந்த விடுபட முடியாத பிரச்சனைகளிலிருந்து உங்களை காப்பாற்ற இந்த சிவன் பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யுங்கள். சிவபெருமான் நிச்சயமாக உங்களுக்கு அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வழிகாட்டுவார். 11 திங்கட்கிழமை இதை நீங்கள் செய்ய வேண்டும். சோமவாரம் அப்படின்னு அழைக்கக்கூடிய அந்த திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த அந்த நாள் அன்று அதிகாலையில் எழுந்து நீங்கள் குளித்து முடித்துவிட்டு விரதமாக இருந்தாலும் இருக்கலாம், அல்லது நீங்கள் எப்போதும் போல் நீங்கள் குளித்து முடித்துவிட்டு சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். 11 திங்கட்கிழமை. அதற்கு பார்த்தீங்கன்னா பால் தான். பால் வாங்கிட்டு போய் நம்ம சிவன் கோவிலுக்கு சென்று அவருக்கு அபிஷேகம் செய்ய வேண்டும். சிவபெருமான் அப்படின்னாலே அவர் அபிஷேக பிரியர். அதனால் அவருக்கு உகந்த அந்த பாலை வாங்கி கொண்டு போய் நீங்கள் அந்த மனம் குளிர, சிவபெருமான் மனம் குளிர நீங்கள் அபிஷேகம் செய்தால் உங்கள் வாழ்வில் உள்ள அந்த பிரச்சனைகள் தீர்ந்து உங்கள் மனம் குளிரும்படி சிவபெருமான் கண்டிப்பாக அருள் புரிவார். உங்கள் கஷ்டத்தை, உங்கள் பிரச்சனையை தீர்த்து வைப்பார் அப்படின்றது ஒரு நம்பிக்கை, ஒரு ஐதீகம். இந்த பரிகாரத்தை அந்த திங்கட்கிழமை நீங்கள் செய்வது உங்களுக்கு விசேஷமான அந்த பலன்களை கொடுக்கும். இது உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள அந்த சிவன் கோவிலுக்கு தான் நீங்கள் செல்லணும். சின்ன கோவிலாக இருந்தாலும் சரி, நீங்கள் அந்த பாலை நீங்கள் எப்போ அவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டுட்டு நீங்கள் வாங்கிட்டு போய் அந்த நேரத்தில் நீங்கள் கொடுங்கள். நீங்கள் கொடுத்து நீங்கள் அதை அப்புறமா பண்ணிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி இல்லாமல் முதல் நாளே சென்று கேட்டுவிட்டு நீங்கள் அபிஷேகத்தை பார்ப்பது அப்படின்றது, நீங்கள் வாங்கி கொண்டு போன அந்த பாலை வைத்து அபிஷேகத்தை பார்ப்பது இன்னும் சிறப்பான அந்த பலனை கண்டிப்பாக கொடுக்கும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அந்த பிரச்சனையை சிவபெருமானிடம் மனம் மாற உட்கார்ந்து அந்த தரிசனம், பாலாபிஷேகம் செய்யும் தரிசனத்தை பார்த்து நீங்கள் வணங்கி உங்கள் மனதில் உள்ளதை நீங்கள் சொல்லி இந்த மாதிரி பிரச்சனையை தீர்த்து வைக்க வேண்டும் சிவனே அப்படின்னு வேண்டிக்கிட்டு இதை ஒரு 11 திங்கட்கிழமைகள் நீங்கள் செய்வதன் மூலம் இந்த பிரச்சனைகள் மட்டுமல்லாமல் உங்கள் வாழ்வில் பல வளங்களும் நலங்களும் கண்டிப்பாக வந்து சேரும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நல்ல மாற்றங்கள், முன்னேற்றங்கள் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரம் தான் இது. இந்த பால் வந்து நீங்கள் வாங்கிட்டு போய் அபிஷேகம் செய்யும் பொழுது நிச்சயமாக சிவனுக்கு உகந்த அந்த வில்வ இலையையும் நீங்கள் வந்து வாங்கிட்டு போய் சிவனுக்கு வந்து சாற்றி வழிபட்டு வாங்க. திங்கட்கிழமை இந்த பரிகாரம் செய்வது மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். நல்ல ஒரு பலனை ஒரு 3 வாரங்கள் நீங்கள் செய்யும் பொழுதே உங்கள் மனதில் ஒரு நம்பிக்கை, ஒரு தைரியம், ஒரு நிம்மதி வந்து கண்டிப்பாக பிறந்திருக்கும். அதனால் இதை வந்து நீங்கள் வந்து அந்த சிவன் ஆலயத்திற்கு சென்று ஒவ்வொரு திங்கட்கிழமையும் செய்யுங்கள். ஒரு திங்கட்கிழமை செய்ய முடியலை அப்படின்னா பரவாயில்லை, அடுத்த திங்கட்கிழமை நீங்கள் வந்து அதை வந்து செய்யலாம். அதனால் எந்தவித தவறும் கிடையாது. அபிஷேக பிரியரான நம்ம சிவபெருமானை அவருக்கு உகந்த இந்த திங்கட்கிழமை அந்த அபிஷேகத்தை குளிர குளிர செய்து அதை வந்து நீங்கள் பார்த்து வழிபடுவதன் மூலம் நிச்சயமாக உங்களது அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் நீங்கள் வந்து விடுபட்டு சந்தோஷம், நிம்மதி, மகிழ்ச்சி பொங்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை வந்து உங்களுக்கு சிவபெருமான் வந்து அள்ளித்தருவார். இந்த திங்கட்கிழமை அந்த விரதம் இருக்கும் பொழுது சரி, நீங்கள் இந்த அபிஷேகம் செய்யும் பொழுதும் சரி, ஓம் நமச்சிவாய அப்படின்ற அந்த மந்திரத்தை, திருமந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. அல்லது வேறு ஏதாவது சிவ மந்திரத்தையும் நீங்கள் வந்து சொல்லலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் சிவனே போற்றி, ஓம் சிவாய நமக, அந்த மாதிரி அந்த திருநாமங்களையும் நீங்கள் அன்று சொல்வதன் மூலம் ஒரு நல்ல பலனை வந்து நீங்கள் வந்து பெற முடியும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் அந்த சிவபெருமான் ஆலயத்தில் உள்ள நந்தீஸ்வரரையும் முதலில் வணங்க வேண்டும். எப்போதுமே சிவபெருமானை வணங்குவதற்கு முன்பாக நந்தியிடம் அனுமதி பெற்றுத்தான் சிவபெருமானை வணங்க வேண்டும் அப்படின்னு நமது முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறார்கள். அதனால் நந்தி பகவானை வணங்கிவிட்டு நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை ஆரம்பிங்கள். எல்லாமே வந்து நல்லதாக நடக்கும். மேலும் நீங்கள் அறிந்தும் அறியாமலும் செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும், கிரக தோஷங்கள் அனைத்தும் நீங்கும். உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட அந்த கிரக நிலை பாதிப்புகள் அனைத்தும் வந்து நீங்கி தீராத நோய்கள் கூட உங்களுக்கு வந்து தீரும். ஒரு அற்புதமான பரிகாரம் தான் இந்த சிவபெருமான் பரிகாரம். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த தீராத சிக்கல் நிறைந்த அந்த பிரச்சனைகள் தீர, குழப்பங்கள் நீங்கி உங்கள் மனதில் வந்து தெளிவு ஏற்பட நிச்சயமாக நீங்கள் இந்த சிவனை வந்து வணங்கி இந்த பரிகாரத்தை, பால் அபிஷேகத்தை செய்து பாருங்கள். இதை செய்வதன் மூலம் நிச்சயமாக அந்த சிவபெருமானின் அருளோடு நீங்கள் எதிர்பாராத நல்ல ஒரு வாழ்க்கையையும் உங்களுக்கு வந்து சிவபெருமான் வந்து கொடுப்பார். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.